வணக்கம். ஒரு மாநிலத்தில் காவல்துறையில் பணிபுரியக்கூடிய ஒரு கூட்டம் RSS காவல்துறை நபர்கள் குமரகம் ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிற இடத்துல இரண்டு பகல் ஒரு இரவு என ஒரு ரகசிய கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள். காவல்துறையில் வேலை செய்யக்கூடிய RSS அனுதாபிகளாக இருக்கக்கூடிய காவல்துறையினர் எதற்காக இந்த ரகசிய கூட்டத்தை கூட்டினார்கள் என்கிற தகவலை தேடி உளவுத்துறை செல்கிறது. உளவுத்துறைக்கு அதிர்ச்சி தகவல் கிடைக்கிறது. உடனடியாக அந்த மாநிலத்தினுடைய முதல்வரை தொடர்பு கொள்கிறார்கள். இந்த மாநிலத்தினுடைய காவல்துறையில் பணிபுரியக்கூடியவர்கள் நடத்தியிருக்கக்கூடிய இந்த ரகசிய கூட்டம், RSS அனுதாபிகளாக இருக்கக்கூடியவர்கள் நடத்தியிருக்கக்கூடிய இந்த ரகசிய கூட்டம் என்பது இந்த மாநிலத்திற்கே மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கும், அதனால் உடனடியாக நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. RSS, இராணுவம், அதே மாதிரி க காவல்துறை, நீதித்துறை, இது மாதிரியான இடங்கள் எல்லாம் RSS அதிகமான ஆட்களை இன்றைக்கு ஊடுருவச் செய்திருக்கிறது என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம். ஆனால் இது எவ்வளவு பெரிய ஆபத்தில் போய் முடியும் என்பதற்கு ஒரு சின்ன உதாரணத்தை சொல்கிறேன். கேரளாவில் திருச்சூர் என்று சொல்லக்கூடிய இடம் உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பாராளுமன்ற தேர்தல். தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராவது கண்டிப்பாக வின் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ்க்கு ரொம்ப நிர்பந்தமாக இருந்தது. இதற்கு என்ன செய்யலாம்? ஏன்னா இந்த ரெண்டு மாநிலத்திலும் ஒரு ஐநூறு வருடத்திற்கு RSS பாஜக வரப்போவதில்லை என்பது எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவிற்கு இந்த இடத்தில் இருக்கக்கூடிய மக்கள் சிந்தனை பூர்வமாக வாக்களிக்கக்கூடியவர்கள் என்பது நமக்கு தெரியும். ஆனால் வேறு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு RSS திட்டம் போடுறாங்க. அதனுடைய ஒரு பகுதியாக நீங்கள் கேரளாவில் இருக்கக்கூடிய திருச்சூர் பாராளுமன்ற தொகுதி, அந்த தொகுதியை RSS குறிவைக்கிறது. அதற்காக மூன்று திட்டங்களை இவர்கள் செயல்படுத்துகிறார்கள். என்ன அப்படின்னா, முதல் திட்டம், டெல்லியினுடைய மிக உயர்ந்த காவல்துறை அதிகாரி ஒருவர் நேரா திருச்சூருக்கு வர்றார். டெல்லி காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னு தெரியும், அமித்ஷாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. இந்த காவல்துறை அதிகாரி நேரா வந்து திருச்சூர்ல இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கிறிஸ்தவ சபையினுடைய ஒரு பேராயரை சந்திக்கிறார். அவர் மிரட்டப்படுகிறார் என்கிற செய்தி வெளிவந்தது. இது ஒன்று. அதாவது எதற்காக மிரட்டப்பட்டார் என்றால், திருச்சூர்ல யார் வெற்றி பெற வேண்டும் என்று தீர்மானிப்பதில் கிறிஸ்தவ மக்களுடைய வாக்கு என்பது ரொம்ப முக்கியமானது. இப்ப இவரை மிரட்டப்படுவதன் மூலமாக கிறிஸ்தவ மக்களுடைய வாக்குகள் பாஜகவிற்கு கொண்டு சேர்க்க முடியும் என்பது ஒரு திட்டம். ரெண்டாவது திட்டம், இந்த தேர்தல் நடப்பதற்கு முன்னால் ஏடிஜிபி, அதாவது ஒரு மாநிலத்தினுடைய ஒட்டுமொத்த பாதுகாப்பு இவர்களுடைய கைகளில் தான் இருக்கிறது, ஏடிஜிபி என்று சொல்வார்கள். அந்த ஏடிஜிபி, கேரளாவினுடைய ஏடிஜிபியாக இருக்கக்கூடிய நபர் பாஜக, மன்னிக்கவும் பாஜக அல்ல, RSS தலைவரை அவர் சந்திக்கிறார், ரகசியமாக சந்திக்கிறார். இது வந்து ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியது. மூன்றாவது சம்பவம், இதெல்லாம் நடந்ததற்கு பிறகு உலக புகழ்பெற்ற ஒரு திருவிழா திருவிழா ஒன்று இருக்கிறது, திருச்சூர்ல நடக்கும், உங்களுக்கெல்லாம் தெரியும், பூரம் திருவிழா என்று சொல்வார்கள். மிகப்பெரிய திருவிழா, உலகத்தினுடைய மிக முக்கியமான நாடக ஆளுமைகள், பல்வேறு கலைஞர்கள் எல்லாம் இந்த இதை பார்க்கறதுக்குன்னே வருவாங்க. அந்த அளவிற்கு ஒரு மிக முக்கியமான நிகழ்வு. இந்த நிகழ்வில் RSS ஒரு திட்டத்தை தீட்டது. இந்த நிகழ்வை குலைக்கிறார்கள்.
மிகப்பெரிய அளவில் அதற்கு பின்னால் ஒரு திட்டம் தீட்டுகிறார்கள். இதுல அந்த இடத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக போட்டியிட ஆர்எஸ்எஸ் ஆல் தேர்வு செய்யப்பட்ட சுரேஷ் கோபி ஒரு மிகப்பெரிய நாடகத்தை அரங்கேற்றுகிறார். இன்னைக்கு அது எல்லாமே அம்பலப்பட்டு விட்டது. இந்த மூன்று திட்டங்களும் தீட்டப்பட்டதற்கு பின்னர் திருச்சூர்ல வாக்கு எண்ணிக்கை நடக்கிறது. பாராளுமன்ற தேர்தலுடைய வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு முதன்முறையாக கேரளாவில் ஒரு பாராளுமன்ற இடத்தில் பாஜக வெற்றி பெறுகிறது. பாஜக எப்படி வெற்றி பெறுகிறது என்பதற்கு இது ஒரு ஒரு சின்ன உதாரணத்தை நான் சொல்றேன். இப்போ நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, இந்த சம்பவம் எங்கு நடந்திருக்குன்னா இதே கேரளாவில் நடந்திருக்கு. கேரளாவில் காவல்துறையில் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் அனுதாபிகளாக இருக்கக்கூடிய போலீசார் பல பேர் குமரகம் ரெஸ்டாரண்ட்ல போய் ரகசியமான ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள். இரண்டு பகல் ஒரு இரவு. இப்போ இது உளவுத்துறைக்கு இந்த தகவல் கிடைக்குது. உளவுத்துறை உடனடியாக மாநிலத்தை எச்சரிக்கை செய்கிறது. நான் இதற்கு எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பழைய சம்பவத்தை பாருங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல இந்தியாவினுடைய பல்வேறு இடங்களில் சக்தி வாய்ந்த குண்டுகள் வெடிக்கிறது. பல இடங்கள்ல குண்டுகள் வெடிக்கிறது, உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த குண்டுகள் வெடித்து இதற்கு பின்னால் யார் இருக்கிறா அப்படிங்கிறத கார்கரே என்று சொல்லக்கூடிய காவல்துறை அதிகாரி வந்து புலனாய்வு செய்கிறார். இறுதியில பார்த்தா ஆர்எஸ்எஸ் காரர்களாக இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே கைது செய்யப்படுகிறார்கள். இவர்கள் தான் இந்தியாவில் பூரா ரெண்டாயிரத்தி ரெண்டுல குண்டு வச்சாங்க. சக்தி வாய்ந்த குண்டு, நம்மளால நினைச்சு பார்க்க முடியாத மிக வலிமை வாய்ந்த குண்டு. பல பேர் இறந்து போறாங்க. இதை வைத்தது பூரா ஆர்எஸ்எஸ் காரன் தான். ஆனா இந்த ஆர்எஸ்எஸ் காரனுக்கு தேவையான வெடிப்பொருட்களை கொடுத்தவர்கள், இதனுடைய சூட்ச சூட்சுமத்தை, இதனுடைய சூத்திரத்தை சொல்லிக் கொடுத்த ரெண்டு பேர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் லெப்டினன்ட் கர்னலாக இராணுவத்தில் வேலை செய்த புரோஹித் பிரசாத், மற்றொருவர் மேஜராக வேலை செய்த ரமேஷ் உபாத்யா. இவனுங்க ரெண்டு பேரும் கைது செய்யப்படுறாங்க. இவனுங்க ஆர்எஸ்எஸ் அனுதாபிகளாக இருக்காங்க. இவனுங்க இராணுவத்தில் வேலை செஞ்சு அங்கிருந்து அந்த தொழில்நுட்பத்தை, வெடிகுண்டு வெடிகுண்ட தொழில்நுட்பத்தை கற்றுக்கிட்டவனுங்க இங்கே வந்து ஆர்எஸ்எஸ்க்கு அதை எப்படி பண்ணணும், எப்படி வெடிக்க செய்யணுங்கிறதெல்லாம் கொடுத்துருக்கிறானுங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், ஒரே ஒரு செய்தி உங்களுக்கு நல்லா தெரியும். ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய இயக்கம் எங்கேயாவது நீங்கள் வந்து ஏதாவது வேலை செஞ்சு பார்த்துருக்கீங்களா? ஆர்எஸ்எஸ்லாம் நமக்கு தெரிகிறது என்ன, சாகான்னு தெரியும். அங்கே வந்து கம்பு சுற்றுவானுங்க, ட்ரௌசரை போட்டுட்டு இப்போ பேண்ட்டு கம்பு சுற்றுவானுங்க இல்லையா? இது மட்டும்தான் நம்ம பார்த்துருக்குறோம். இவனுங்க வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளோ இயக்கங்களை செய்வது மாதிரி மக்கள் நலத்திட்டங்களோ, மக்களுடைய ஒற்றுமை சார்ந்த விஷயங்களோ, அல்லது இன்னைக்கு முக்கியமாக நம்ம பேசப்பட விஷயங்களோ, இதை பற்றியெல்லாம் அவங்க பேசுனதாக நமக்கு வரலாறே கிடையாது. இப்போ ஆர்எஸ்எஸ் என்ன வேலை செய்யுது? ஆர்எஸ்எஸ் என்ன வேலை செய்யுது அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகார அமைப்புகள் இருக்கிறது அல்லவா, இப்போ நீதித்துறையில் நீதிபதிகளாக ஆர்எஸ்எஸ் சார்புடையவர்களை தலைமை பொறுப்பிற்கு கொண்டு வருவது இல்லையா? நமக்கெல்லாம் தெரியும், இன்றைக்கு ஆர்எஸ்எஸ்னுடைய கிளை அமைப்புகளில் வேலை செஞ்சவர்களெல்லாம் இன்றைக்கு முக்கியமான நீதிமன்றங்களுடைய நீதிபதிகளாக நியமிக்கப்பட்டிருப்பது அப்படிங்கிறது தெரியும். அதுமாதிரி இராணுவ பள்ளியை நடத்துது ஆர்எஸ்எஸ். இங்கிருந்து பல்வேறு நபர்களை இராணுவத்திற்கு அனுப்புவது, அங்கே வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய வேலையை செய்வதற்காக பல்வேறு நபர்களை உருவாக்குவது. அதே மாதிரி மாநிலங்கள் இருக்கக்கூடிய காவல்துறைக்குள் ஆர்எஸ்எஸ்ஐ ஊடுருவ செய்வது. உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த புதுசில் மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கை, ஒரு மிக முக்கியமான ஒரு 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 அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டது. என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியினுடைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிர்வாகத்துறையில், அது காவல்துறையாகட்டும் பல்வேறு துறைகளாகட்டும், இந்த துறைகளில் எல்லாமே RSS அனுதாபிகள் அதிகமாக ஊடுருவப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி மிக வலுவாக வந்தது என்பது தெரியும். அதை எடுத்து க அதை களப்புடுங்கிறதுக்கே நமக்கு நிறைய நேரமாகும் அப்படிங்கிறது சொல்லியிருந்தாங்க. அது நம்ம ஏற்கனவே நமக்கு தெரியும். இன்றைக்கு மோடி ஆட்சி இந்த இந்த ஐந்து ஆண்டுகளோடு நிறைவு பெறுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த பத்து வருடங்கள் அடுத்து வரக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் என்ன தெரியுமா? இந்தியாவினுடைய பல்வேறு நிர்வாகத்துறையில் ஆர்எஸ்எஸ்ஸை களை எடுக்கக்கூடிய வேலை தான் பெருசு. ஏன்னா அவனுங்க ஆட்கள் இருக்கிறாங்க. அது இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகல்ல, அதற்கு முன்னாடியே இதெல்லாம் கனக்கச்சிதமாக RSS என்று சொல்லக்கூடிய இயக்கம் செய்து இவனுங்க வேலையே இதுதான். இவனுங்க வந்து மக்கள் நலத்திட்டங்களோ மக்களுடைய ஒற்றுமையோ இதை பற்றியெல்லாம் இவனுங்க என்றைக்குமே கவலைப்பட்டது கிடையாது. இவனுங்க வந்து அதிகாரம் வேணும். இவனுங்க நினைக்கக்கூடிய RSS ஆரிய பார்ப்பனிய ராஷ்டிரம்ங்கிற ஒன்று இருக்கு இல்லையா, இந்த பழைய மனு தர்மத்தினுடைய படி, அதை உருவாக்குவதற்கு RSS செய்யக்கூடிய வேலை எப்படின்னா, அதிகாரத்தை தக்க வைப்பதற்கு அதிகார அமைப்புக்குள்ள ஆட்களை எல்லாம் எப்படி உள்ள கொண்டு போய் சேர்க்கிறது, இதைத்தான் இவர்கள் செய்து, இதுதான் இவங்களுடைய வேலையை, இதுதான் இவங்களுடைய திட்டமே. இது இன்றைக்கு ஒவ்வொரு மாதம், குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜக ஆட்சி நடக்காத மாநிலங்களில் இது அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ நம்ம சொல்ல விரும்புறது என்னன்னு அப்படின்னா, தமிழ்நாடாகட்டும் கேரளாவாகட்டும், இந்த மாநிலங்களில் குறிப்பாக பாஜக ஆட்சி நடக்காத மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதல்வர்கள், அங்கு இருக்கக்கூடிய காவல்துறையினர் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இப்போ உளவுத்துறை எச்சரிக்கை மாதிரி பா காவல்துறையிலெல்லாம் RSS அதிகம் வந்துருச்சு அப்படின்னா அந்த மாநிலத்திற்கே அது கெடுதல். இப்போ எப்படி ஆர்எஸ்எஸ்னுடைய ஆட்சி இந்தியாவில் வந்ததற்கு இந்தியாவுக்கு இந்திய ஜனநாயகத்திற்கே எவ்வளோ பெரிய கெடுதலாக இருக்கோ, அது எல்லா மாநிலங்களிலும் பற்றி படர ஆரம்பித்து விடும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.